உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, இதுதான் நம்ம ஆதாரப்பூர்வமாக இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக கடகராசி அப்படின்னா சந்திரனுடைய ராசி தான் கடகராசி. சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவதை, அதாவது அதிதேவதை. நவகிரகம்னா ஒம்பது கிரகங்கள், இது எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒம்பது கிரகத்திலையுமே ஒரு அழகான கிரகம், முகலட்சணமான கிரகம் யாருன்னா சந்திரன் தான். பொதுவாக பாருங்கள், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தாலோ, சந்திரனுடைய ராசியில் பிறந்தாலோ, சந்திரனுடைய லக்னத்தில் பிறந்தாலோ, சந்திரனுடைய ராசினா கடகராசி, சந்திரனுடைய லக்னம் கடக லக்னம். கடக ராசியில் கடக லக்னத்தில் பிறந்தவங்க பாருங்கள் அழகாக இருப்பாங்க. கருப்பாக இருந்தால் கூட கலைமுகமாக இருப்பாங்க. சொல்லுவாங்க, இவ்வளோ கஷ்டத்துலேயும் எப்படிதான் இப்படி இருக்கிற அப்படின்னு கேட்குற அளவுக்கு நல்லா ஒரு முகலட்சணமாக உள்ளவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. அவ்வளோ கஷ்டம் இருக்கும், ஆனால் வெளியில் மட்டும் காட்டிக்க மாட்டீங்க. அது நீங்கள் அடிக்கிற பர்ஃப்யூமாக இருக்கட்டும், பண்ணிக்கக்கூடிய அலங்காரமாக இருக்கட்டும், நீங்கள் பண்ணிக்கக்கூடிய அதாவது ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், உங்களுடைய ஆடைமணி துணிமணிகளாக இருக்கட்டும், இது எல்லாமே எப்பயுமே பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக வச்சுருப்பீங்க. கிட்டத்தட்ட கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட வெளியில் அளவுக்கெல்லாம் காட்டிக்க மாட்டீங்க, சரிங்களா? அந்த மாதிரி ராசி தான் இந்த கடக ராசிக்காரங்க. ஆனால் இந்த கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிபதி இந்த ஒரே வீடு தான். சந்திரனுடைய வீடு பார்த்தா இந்த கடகராசி மட்டும்தான். எல்லா கிரகங்களுக்குமே ரெண்டு ரெண்டு வீடு உண்டு. சூரியனுக்கு சந்திரனுக்கு மட்டும்தான் ஒவ்வொரு வீடு. அப்படி பார்த்தா இந்த சந்திரன் யார் அப்படின்றது முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு அதாவது கிரகங்கள் சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அதனால் கடக ராசிக்கு முதல்ல யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சந்திரன் யாருன்னா குருவுடைய மனைவி தான் இந்த சந்திரன். அதாவது தனுசு ராசி, மீன ராசி, இந்த ரெண்டு ராசிக்கு அதிபதி இருக்கிறார் பார்த்தீங்களா குரு. நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சுபகிரகம் யாருன்னா குரு தான். அந்த குருவுடைய மனைவி தான் இந்த சந்திரன். அதே மாதிரி இந்த சந்திரனுடைய பிள்ளை வாரிசு யாரு அப்படின்னு பார்த்தா புதன் பகவான்.
கல்விக்கே அதிபதி யாருன்னா புதன் தான். மிதுன ராசிக்கும் கட அதாவது கன்னி ராசிக்கு அதிபதி புதன் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த புதன் தான் குருவுக்கும் சந்திரனுக்கும் பிள்ளை. அப்படி பார்த்தா சந்திரன் அதி தேவதை. அதே மாதிரி இந்த சந்திரன் அப்படின்னா பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு மனசு சரியில்லை அப்படின்னா திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும். அது கீழ் திருப்பதி போயிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும். பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு மனசு சரியில்லை, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய ஆலயம் திருப்பதி தான். அதுக்கு தான் சொல்லுவாங்க திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு எப்பயுமே கவலை தெரியாமல் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டரை வருஷ காலமாக பார்த்தா வச்சு செஞ்சுட்டு போயிட்டாரு இந்த சனி பகவான். கொஞ்சம் நஞ்ச கஷ்டமெல்லாம் இல்லை. பணம் பரிமாற்றமாக முடியாமல், காசு பணம் புழக்கம் இல்லாமல், ரெண்டாவது தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல், குடுக்கல் வாங்கல் ரன்னிங் பண்ண முடியாமல், தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாமல், எடுத்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியாமல், பிள்ளைங்களுடைய படிப்பு தேவை, நம்மளுடைய அதாவது அத்தியாவசிய தேவை, ஏன்னா நமக்கு ஆயிரம் கமிட்மெண்ட் இருக்கும் இல்லைங்களா? இஎம்ஐ கட்டணும், அதாவது நம்ம தொழிலை பார்க்கணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்த்து பார்த்துக்கணும், வட்டி கட்டணும், வாடகை கட்டணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், சேஃப்டி பண்ணணும். இது இல்லாமல் அதாவது அவங்களுடைய எதிர்காலத்துக்கு ஒரு வளர்ச்சிக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி நிறையா கேள்வி இருக்கு இல்லையா? அது எல்லாமே நிறைய பேருக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேருக்கெல்லாம் தடைப்பட்டு ஒரு ரெண்டரை வருட காலமாக அஷ்டமத்து சனி, யாரை பார்த்தாலும் கடகராசிக்கு அஷ்டமத்து சனி, நேரம் சரியில்லை, பொறுமையாக இருங்க, அது பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க சொல்லி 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 முடக்கி போட்டாங்க. அப்போ அந்த அஷ்டமத்து சனி உங்களுக்கு இப்போ முடிஞ்சு போச்சுங்க. அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஏன்னா இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் சனி பெயர்ச்சியானார். கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிட்டார். அப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த பயம் தேவையில்லை, சரிங்களா? அப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு பொன்னான நேரம் தான், ஒரு பொற்காலம்தான், சரிங்களா? ஆனால் அதே மாதிரி கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாதமாகவும் ஏழரை சனி அந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்களே தவிர, ஆனால் எனக்கு நல்லா இல்லைங்க, இன்னுமே அந்த கஷ்டம் அப்படியே தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற கடகராசிக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்கள் ராசியில் தான் இப்போ செவ்வாய் பகவான் வந்து நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதாவது எப்படி சொல்கிறதுனா, நம்ம ஒரு கடன் கஷ்டம் குழப்பத்தில் இருந்தோம், அதிலிருந்து வெளியில் வந்துட்டோம். நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருக்கிறாங்க. அந்த கெஸ்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கிறாங்கன்னா நாமளும் நல்லா இருக்கலாம். அவர் ஒரு கடனுக்கு பயந்துக்கிட்டோ ஒரு கேஸுக்கு பயந்துக்கிட்டோ நம்ம வீட்டில் வந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பதப்பதட்டம் பயம் நமக்கு இருக்குதானே செய்யும். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த மேச ராசிக்கு விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறார் பார்த்தீங்களா? செவ்வாய் பகவான் வந்து நீச்சம் அடைகிற வீடு பார்த்தீங்கன்னா எங்கன்னு பார்த்தா உங்கள் வீட்டில் தான், கடகராசியில் தான். அப்போ இந்த கடகராசியில் செவ்வாய் பகவான் ஒரு ரெண்டு மாத காலமாக பார்த்தீங்கன்னா அதாவது வக்ரம் அடைகிறாரு, மிதுன ராசிக்கு போகிறாரு, மறுபடியும் வந்து கடக ராசிக்கு வராரு, நீச்சம் அடைகிறாரு, மறுபடியும் வக்ரம் அடைகிறாரு, மிதுன ராசிக்கு போகிறாரு. இப்படி செவுத்துல அடித்த பந்து மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டரை மாத காலமாகவே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். அதனால தான் உங்களுக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை மாதமாகவே கொஞ்சம் சரியில்லைன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? உங்களுடைய சிரமத்துக்கு காரணம் இதுதான். ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு காரணம் அஷ்டமத்து சனி, அதுதான் முடிஞ்சு போச்சே மார்ச் இருபத்தொம்போதோட. அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு ரெண்டரை மாதமாக சிரமப்படுறதுக்கு காரணம் இந்த செவ்வாய் பகவான் வந்து உங்கள் வீட்டில் நீச்சம் அடைஞ்சனால தான். சரிங்களா? ஆனால் நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் அந்த இடத்துல செயல் இழந்துட்டாரு, நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். ஒரு செயல் இழந்த கிரகத்தை நம்ம வீட்டில் வந்து உட்கார வச்சுட்டோம்னா நமக்கு என்ன ஒரு நல்லது நடக்கும், யோசனை பண்ணுங்க. அப்படி பார்த்தா இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பி கடகத்திலிருந்து அடுத்தபடியாக சிம்ம ராசிக்கு போகிறார். இதுதான் உங்களுடைய வளர்ச்சிக்கு முதல் வெற்றி. எப்போ? ஜூன் மாதம் ஆறாம் தேதி. அப்போ உங்களுடைய நல்ல நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது? இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து தான் உங்களுக்கு நல்லா இருக்குது நேரம். ஏன்னா அந்த ஆறாம் தேதி ஒரு கிரகம் இல்லை, ரெண்டு கிரகம் ஆறாம் தேதி பயிற்சி ஆகுது. அதாவது ரிஷப ராசியில் வந்து உங்கள் வீட்டுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சூரியன். சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன் இல்லையா? மாத கிரகம் நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான். ஏன்னா ஒரு மாதம் வந்து எந்த அடிப்படையில் பலன்கள் சொல்கிறோம் அப்படின்னா சூரியனோட அடிப்படையில் தான் பலன் சொல்கிறோம். அந்த சூரிய பகவான் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவானும், ரெண்டாவது உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவானும் ரெண்டு பேரும் ரிஷப ராசியில் போய் உக்காந்து, அதாவது புதன் ஆதித்ய யோகம் பெற்று உக்காந்துருக்கிறதுனால ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் வந்து மிதுன ராசிக்கும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கும் போகிற காலம்தான் உங்களுக்கு ஒரு பொற்காலம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆறாம் தேதி அன்னைக்கு ரெண்டு பயிற்சி. ஒன்று செவ்வாய் பகவான் சிம்ம ராசிக்கு போகிறாரு, புதன் பகவான் வந்து மிதுன ராசிக்கு போகிறாரு. இது ஒரு அருமையான உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் சரிபாதியாக நிற்கிறார். இந்த மாதம் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அதாவது ரிஷப ராசியில் இருக்கிறார். அப்போ ரிஷப ராசியில் இருந்துட்டு அடுத்தது என்ன பண்ணுறாரு, பதினஞ்சு தேதிக்கு மேலே இந்த மாதம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு வந்துடுறாரு. அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு சூரிய பகவான் இப்போ பதினொன்றாம் இடத்துல நிற்கிறாரா, லாபஸ்தானத்தில் நிற்கிறார். அப்போ இந்த ஜூன் பதினஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு தொட்டது தொலங்கும், வச்சது விளங்கும், எதிர்பார்த்தது நடக்கும். உங்களுடைய கமிட்மெண்ட்டு கண்டிப்பாக கம்ப்ளீட் ஆகும். நீங்கள் எடுத்த ஆர்டர் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா சூரிய பகவான் மாத கிரகமே சூரியன் தான்.
தமிழ் மாதமாக இருக்கட்டும், இங்கிலீஷ் அதாவது மாதமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு மாதமும் பலனை எந்த அடிப்படையில் பார்க்குறோம்னா சூரியனோட அடிப்படையில் தான் பார்க்குறோம். அந்த சூரிய பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல நிற்கிறதுனால பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் சூப்பராக இருக்கும். தொழில் நல்லா இருக்கும், குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும், பணம் பரிமாற்றம் நடக்கும், எடுத்த முயற்சி நடக்கும். உங்களுடைய குழந்தைகளை நல்ல ஸ்கூலு நல்ல காலேஜ் சேர்க்கல நினைப்பீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ சேர்த்து விட்ருவீங்க. அதாவது உங்களுக்கு அந்த இப்போ கொஞ்சம் குழப்பம் இருக்கும், பயம் இருக்கும். ஆல்ரெடி இப்போ நம்ம ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்துட்றோம், நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். இதெல்லாமே உங்களுக்கு இந்த பதினஞ்சு தேதிக்குள்ளார கண்டிப்பாக நடந்துடும். ஏன்னா சூரியன் போய் இப்போ பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சரியா? அதனால் கண்டிப்பாக நடக்கும். அடுத்தது பதினஞ்சு தேதிக்கு மேலே போய் அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ கொஞ்சம் தொழில் ரீதியாக கொஞ்சம் பணம் பரிமாற்றங்கள் கொஞ்சம் தடையாகும். அது உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை, நார்மலாகவே இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தபடி உங்களுக்கு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு புதன் பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருந்து இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு தன் சொந்த வீட்டுக்கு போகிறார். ஏன்னா புதன் பகவான் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு மற்ற கிரகம் போகிறது நல்லா இல்லை. ஏன்னா புதன் போகிறது நல்லது தான், ஏன்னா தன் சொந்த வீட்டுக்கு போகிறார், அதனால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்போ புதன் பயிற்சியும் நல்லா இருக்குது, சூரியனுடைய பயிற்சியும் நல்லா இருக்குது, செவ்வாய் மாறுற பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மூணு கிரக பயிற்சியுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். சரிங்களா? இது போக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டரை வருஷமாக கஷ்டத்தை கொடுத்தாருன்னு சொன்ன பார்த்தீங்களா? இப்போ உங்களுக்கு சனி எங்கே இருக்கிறாருன்னா பாக்கிய சனியை வந்திருக்கிறார். ரெண்டரை வருஷ காலமாக எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாரோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நல்லது கொடுக்குறாரு. சரிங்களா? ஏன்னா பாக்கிய சனியை இப்போ வந்திருக்கிறார். பணம் வரவு கிடைக்கும். அம்மா சொத்து எதிர்பார்க்குறீங்களா? கிடைக்கும். மனைவி சொத்து எதிர்பார்க்குறீங்களா? கிடைக்கும். அதே மாதிரி கண்டிப்பாக கோர்ஸு, கோர்ட்டு, கேஸ், பஞ்சாயத்து பிரச்சனை இருந்தால் சரியாகும். வராத காசு கூட வரும். இந்த சனி மாறுறதுக்குள்ளார உங்களுடைய அதாவது நீங்கள் எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பண விஷயத்தில் அது பிரச்சனைலாம் தீரி உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாக சனி வந்து உங்களுக்கு பாக்கிய சனியை வந்திருக்கிறார். பாக்கிய சனியை வந்ததுனால நிச்சயமாக உங்களுடைய அதாவது எதிர்பார்ப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதனால் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு வந்து இந்த சனி பயிற்சி இதுக்கு மேலே ரெண்டரை வருட காலத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதாவது ஆறு ஏழாவது மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல உட்காந்துட்டார். பாக்கிய சனியாக உட்காந்துட்டார். கண்டிப்பாக பணம் பரிமாற்றங்கள் நடக்கும். வண்டி வாகனம் எடுப்பீங்க, கார் வண்டி மாற்றுவீங்க, சொந்த வீடு வாசல் கட்டுவீங்க. நான் சொல்கிறது இந்த சனி மாறுறதுக்குள்ளார இந்த சனி பகவான் உங்களுக்கு இந்த பலன்களை கொடுத்துருவார். அப்போ இந்த மாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார்னா இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்த்தியாகவே கூட இருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு பலம் கொடுத்துட்டே தான் இருப்பார். சரிங்களா? என்ன ஒருத்தருக்கு முன்னாடி கொடுத்துருவார், ஒருத்தருக்கு சென்ட்ரல் கொடுப்பார், ஒருத்தருக்கு கடைசியாக கொடுப்பார். உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குதுங்களோ அதுக்கு தகுந்த பலன்களை தான் உங்களுக்கு கொடுப்பார். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைய குருவை வந்துட்டார். அப்போ குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. இப்போ இந்த மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆனார் இல்லையா?
அந்த மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விரைய குருவாக வந்துட்டார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த ஒரு வருஷத்துக்கு குரு வந்து நமக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து விரைய குருவாக வந்துட்டார். கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோரு நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையை சிரமத்தை கொடுக்குற இடத்துக்கு குரு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துட்டார். ஏன்னா பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டு, குறிப்பாக பன்னெண்டாம் இடத்துல போய் ஒரு கிரகம் மறைக்கக்கூடாது, அது குருவே இப்போ மறைஞ்சு நிற்கிறார். சரிங்களா? அப்போ குரு வந்து மறைஞ்சு நிற்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இல்லை. சனி பயிற்சி சூப்பராக இருக்குது, குரு பயிற்சி நல்லா இல்லை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஷ்டம ராகு, அஷ்டம ராகு நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்னு ஐதீகம். எட்டாம் இடம், எட்டாம் இடத்துல போய் எந்த கிரகம் உட்காந்தாலும் இப்போ தான் சொன்ன ஆறு எட்டு பன்னெண்டு, குரு போய் பன்னெண்டில் உட்காந்துட்டான், ராகு போய் எட்டில் உட்காந்துட்டான். அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு கிரகமுமே வேலை செய்யாது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஷ்டம ராகு என்ன பண்ணுவான், குழப்பத்தை கொடுத்துருவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்ப கேது, கணவன் மனைவிக்குள்ளாரில் இப்போ விட்டு கொடுத்து போகணும். ஒரு சின்ன சண்டை வந்தால் கூட விட்டு கொடுத்து போயிடணும், இல்லையா வாய் சண்டை கை சண்டையாக மாறும், தேவையில்லாத சங்கடங்கள் வரும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஷ்டம ராகுவும் குடும்ப கேதுவும் கண்டிப்பாக நமக்கு தொழில் முடக்கம், பண கஷ்டங்கள் கொஞ்சம் கொடுத்துட்ருப்பார். எது எப்படியங்க சனி உங்களுக்கு வந்து க கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தவர் இப்போ அவரு உங்களுக்கு வந்து பாதுகாப்பாக நிற்கிறாரு. சரியா? அதனால் பார்த்தா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதை விட நான் சொன்ன மாதிரி இந்த ஆறாம் தேதிக்கு மேலே செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலிருந்து வெளியில் போயிட்டார் அப்படின்னா சனி பகவான் மட்டும் தனித்து நின்று உங்களுக்கு நல்ல பலத்தை கொடுக்குறாரு. என்னென்ன பலம் கொடுக்குறாரு? இப்போ வந்து பார்த்தோன்னா திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும், தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கும், மெயினாக வந்து பண வரவை கிடைக்கும். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா சாதிக்கிற வாய்ப்பு கொடுக்கும். அதாவது ஒரு விஷயம் என்னென்னா பத்து குழந்தைங்க ஒரு ஒரு ரேஸில் போயிட்டுருக்காங்க அப்படின்னா அது ஜெயிக்க போகிறது நம்ம ஒத்த குழந்தை தான், பத்து பேர் ஜெயிக்கிறதில்ல. அந்த ஒத்த குழந்தைய நீங்களாக இருக்க போகிறீங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? இல்லை ஆடியன்ஸாக இருந்து நான் வெளியிலிருந்தே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா கடைசி வரைக்கும் நம்ம போராடிட்டு இருக்க வேண்டியது தான். நான் என்ன சொல்ல வரேன், முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இப்போ நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஏதாவது செய்கிற மாதிரி இருந்தால் நான் தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன், இல்லை தொழில் பெருசு பண்ணலான் இருக்கிறேன், குடும்பத்தை வந்து அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா, இறங்கி வேலை செய்யலான் இருக்கிறேன், கடன் பட்டா கட்ட முடியுமா, இந்த வேலை செய்யலாம்னா கடன் பட்டா கட்டிடுவீங்க, பயப்பட வேண்டாம், இறங்கி வேலை செய்யுங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா அஷ்டமத்து சனியில் தான் ரெண்டரை வருஷம் உங்கள் நேரம் முடங்கி போச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் ரிலீஃப் ஆகிட்டீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சாதிக்கிற நேரம் வந்துருச்சு. சரிங்களா? இது வரைக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ண மாதிரி கொஞ்சம் கரடுமுரடாக இருந்தது, ஸ்பீடு பிரேக்கு கதை குண்டு குழியுமா இருந்தது, பொறுமையாக போனீங்க. இதுக்கு மேலே பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி ஹைவே மாதிரி சல்லுன்னு போயிட்டு சல்லுன்னு வரலாம். உங்கள் நேரம் நல்லா இருக்குது, எது செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யுங்க. ஆனால் குருவை நம்பாதீங்க, ராக்கு எதுவும் நம்பாதீங்க. ஏன்னா இந்த ரெண்டு பயிற்சியும் உங்களுக்கு நல்லா இல்லை, சனி பயிற்சி மட்டும்தான் நல்லா இருக்குது. சரிங்களா?
சரி நேயர்களே, அதாவது இது போல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஜோதிட சம்மந்தப்பட்ட கேள்விகள், நம்ம லைஃப்பை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சொல்ல வரதை கமெண்டில் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.